அடுத்த பெருமாள் அதே திருநாங்கூர் திருப்பதியில் திரு வைகுந்த விண்ணகரம். விண்ணகரம்னா ஆகாசத்து ஊர்னு தெரியாது. இந்த ஊருக்கு மட்டும் வைகுந்த விண்ணகரம்னே பேர் இருப்பாருங்க. மற்ற ஊர்லாம் பார்த்துருக்கோம். திருவிண்ணகர் ஒப்பிலியப்பன் கோவில் பார்த்தோம். காழிச்சீராம விண்ணகரம் சீர்காழி பார்த்தோம். நந்திபுர விண்ணகரம் பார்த்துட்டோம். அரிமேய விண்ணகரம் பார்த்துட்டோம். இன்னொன்று காஞ்சிபுரம் பக்கம் போகிறச்சே பரமேஸ்வர விண்ணகரம் பார்க்க போகிறோம். அதோட கூட இது வைகுந்த விண்ணகரம். இது ஒன்று மட்டும்தான் வைகுந்தத்தில் பெருமாள் இருக்கிறாப்பிலே இருப்பார். வைகுந்தத்தில் எப்படி அமர்ந்த திருக்கோலத்தில் இருப்பாரோ, வைகுண்டேது பரேலோகே ஷியா சார்த்தன் ஜெகத்பதி ஆஸ்தே விஷ்ணு அச்சிந்தியாத்மா பக்தைஹி பாகவதை சக என்று சாஸ்திரமே சொல்றது. நடுவில் பெருமாள் இருப்பாராம், வலப்பக்கத்தில் ஸ்ரீதேவி, இடது பக்கத்தில் பூதேவி நீளாதேவி நாச்சியார், வைகுந்தத்தில் இருக்கும் திருக்கோலம். அந்த வைகுந்த விண்ணகர பெருமானே இங்கு எழுந்தருளி இருக்கிறார். ஸ்வேதன் என்று ஒருத்தர் அரசன்.